Hello friends, welcome to Padmavathys Kitchen and Priya vlogs. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா vegetable பிரியாணி என்னோட வெர்ஷன்ல. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சின்ன ஒரு குக்கர்ல செய்ய போறோம். இப்போ குக்கர் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றியாச்சு. கொஞ்சோண்டு எண் நெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் கூட இங்கே ரெண்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சிருக்கோம். சூடாயிடுச்சு, அதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து வச்ச பட்டை, பிரிஞ்சி இலை, கல்பாசி, கொஞ்சமாக எடுத்து வச்ச சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கோம். ஒரு சி ஒரு தக்காளி மீடியம் சைஸ் கட் பண்ணியிருக்கோம். ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்து போட்டு வதக்க போகிறோம். இது கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம் வெங்காயம். இப்போ வெட்டி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். போய் துருவி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நம்ம சேர்த்துடலாம். அதை காய் போட்ட பிறகு கொஞ்ச நேரம் வதக்கணும்.
இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் தேவையான அளவு. அடுத்தது தேவையான அளவு மல்லிப்பொடி போட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவு கரம் மசாலா போட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவு ரெட் சில்லி போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காரம் எல்லாம் போட்டாச்சு, கிளறிக்கலாம். ஒன்று சேர கெ கிளறிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் அரிசி பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை டம்ளர், ஒரு கப் அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கோம். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சுட வச்சு ஊற்றிக்கலாம். ம் இப்போ அளவு தண்ணி ஊற்றி கிளறியாச்சு. கொதி வந்தோடனே அரிசி போட்டு மூடி ப்ரெஷர் குக்கர் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை போட்டாச்சு, நல்லா கிளறிக்கலாம். குக்கரை மூடியாச்சு. மூணு விசில் சிம் ஹைலேயும் ஒரு விசில் சிம்லேயும் வச்சு எடுத்துக்கலாம். ப்ரெஷர் போட்டாச்சு. ப்ரெஷர் வரும்போது பார்க்க மூணாவது விசில் வந்துச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நாலாவது விசில் வந்துச்சு. இப்போ ஆஃப் பண்ணி.
பீட்ரூட் அது பீட்.